லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் ஜனவரி 30 முதல் திரையரங்குகளில்.
தூத்துக்குடி மாவட்டம் ஆசிரியர் காலனி அருகே டியூஷனுக்கு சென்று விட்டு இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த 2 மாணவர்கள் விபத்துக்குள்ளானதில் ஒரு மாணவன் பலியானார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் இசக்கி ராஜா இணைப்பில் உள்ளார். இசக்கி ராஜா, இந்த விபத்து சரியாக எப்போது நேரிட்டது மற்றும் எப்படி நேரிட்டது, முழுமையான விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக கிருஷ்ணவேணி, தூத்துக்குடி மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் காலனிங்கிற பகுதியில டியூஷனுக்கு போன பையன் ரெண்டு பள்ளி மாணவர்கள் வந்து இருசக்கர வாகனத்துல போனப்போ விபத்துக்குள்ளாயிருக்கிறாங்க. இது எப்படி நடந்ததுன்னு வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில இருக்க அண்ணா நகர் அப்படிங்கிற பகுதியில 6வது தெருவை சேர்ந்தவர் அப்துல் காதர், அவருடைய பையன் வந்து அகமது ஆபித். இவர் வந்து தூத்துக்குடியில ஒரு பள்ளியில வந்து 9ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கிறாரு. இவருக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு, அஷ்ரப். இவங்க ரெண்டு பேருமே வந்து அண்ணா நகர்ல இருந்து மில்லர்புரத்துல வந்து டியூஷன் வந்து வர்றாங்க, ரெகுலராகவே வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு காலையிலையும் வந்து மில்லர்புரத்துக்கு வந்து டியூஷனுக்கு ரெண்டு பேரும் அவரோட பைக்ல வந்து போயிருக்கிறாங்க. இந்த ஒரு பைக் வந்து பாத்தீங்கன்னா இந்த சாலை வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில வந்து மிகவும் மத்தியில ஓடக்கூடிய பத்தி ஓடன்னு ஒரு ஓடை இருக்கு. அந்த ஓடையை ஒட்டி ஒரு ரெண்டு பக்கமே சாலை வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க மாநகராட்சி சார்பாக பொதுமக்கள் வசதிக்காக. அதாவது நீங்க வந்து மெயின் ரோட்டுக்கு வர தேவையில்லை, அந்த ரோட்ல போய்க்கலாங்கிறக்காக. ஆனாலும் கூட அந்த சாலை வந்து அமைக்கப்பட்டு கொஞ்சம் சில இடங்கள்ல வந்து போக்குவரத்துக்கு லாய்க்கு இல்லாம சேதமடைஞ்ச நிலைமையில இருக்கு, கொஞ்சம் மேடு பள்ளமாவும் இருக்கு. அதாவது ஒரே மாதிரி ஒன் போல இல்லைங்கிற மாதிரி பொதுமக்கள் குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சாலையில வந்து இன்னைக்கு இந்த பசங்க வந்து காலையில டியூஷன் போயிட்டு திரும்பி வராங்க. திரும்ப வந்து டியூஷன் முடிஞ்சு பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க, வீட்டுக்கு திரும்பி வராங்க. அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆசிரியர் காலனி டீச்சர் காலனி பக்கத்துல உள்ள பகுதியில் மில்லர்புரத்துல வந்து பாத்தீங்கன்னா ரோடுல வந்து சரியில்லாதனால தடுமாறி கீழே விழுறாங்க. அந்த நேரம் பின்னால வந்த ஒரு அடையாளம் தெரியாத வாகனம் வந்து மோதுது. அந்த மோதனதுனால வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அகமத் ஆபித் வந்து அந்த வாகன மோதலுக்கு அவர் தலையில அடிபட்டு அவர் அந்த இடத்துல சம்பவ இடத்துல இறந்து போறாரு. தகவல் அறிந்த போலீசார் வந்து அவருடைய உடலை மீட்டு வந்து பிரேத பரிசோதனைக்கு தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அதே போல காயமடைஞ்ச மாணவரையும் வந்து மருத்துவமனைக்கு அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம போலீசார் அந்த விபத்து குறித்து விசாரணை நடத்தி வராங்க. இது மட்டும் இல்லாம போலீசார் தரப்பு வந்து என்ன சொல்றாங்கன்னா, பொதுவா மாணவர்கள் கையில வந்து வாகனங்கள் வந்து இருசக்கர வாகனம் ஓட்டுறதுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது. பெற்றோர்கள் வந்து இதை கொஞ்சம் கவனமா கையாளணும். இது போன்ற சின்ன பசங்க கையில கொடுக்கும்போது அவங்க முறையா வந்து வாகனத்தை கையாள தெரியாம பிறகு விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மாதிரி விபத்துகள் ஏற்படுவதற்கு முன்னால அதை பெற்றோர்களும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லி பெற்றோர்கள் தரப்புக்கு வந்து போலீசார் வந்து அறிவுறுத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒன்றே போன்ற பாதையிலையும் இப்போ உள்ள மாணவர் வந்து இப்போ 3 பேர் 4 பேர் வந்து போகக்கூடிய அதிவேகமா வாகனத்தை இயக்கக்கூடிய சம்பவம் இருக்கு. இதையெல்லாம் வந்து பெற்றோர்கள் கண்காணித்து அவங்களும் கட்டுப்படுத்தணும். காவல்துறையும் தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் ஒன்பதாம் வகுப்பு மாணவன் வந்து சாலை விபத்துல இந்த மாதிரி இறந்து இருக்கிறது வந்து அந்த பகுதி மக்களை வந்து துயரத்தில் ஆழ்த்தி இருக்கிறது கிருஷ்ணகிரி.
விவரங்களுக்கு நன்றி இசக்கி ராஜா.
ஆள் இறந்ததா உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம்.
என் ஃப்ரெண்டு சார்.
பேர்?
அவிட்டு.
அபிட்டா?
அகமது அவிட்டு.
அகமது அபிட் எந்த ஏரியா?
அண்ணா நகர் 6 சேனலா?